Friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th தமிழில் ஃபஸ்ட் டேர்மில் அதுவும் ஓல்டு புக்கில் செகண்ட் யூனிட்டுக்கான இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை நம்ம ரொம்ப சிம்பிளாகவே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இலக்கணமும் மொழித்திறனும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒவ்வொரு சைடு ஹெட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சைடு ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க? மொழி அறிவோம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 30. தமிழில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து எத்தனை அப்படின்னா 30. முதல் எழுத்து அப்படின்றது 30. ஓகேவா? அந்த 30ம் என்னென்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ரெண்டு சேர்ந்ததான் 30. இந்த 30 எழுத்துக்களையும் என்ன சொல்லுவாங்க? தமிழோட முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு சைட்லயே வந்து 6th பிள்ளைகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ இது எல்லாமே உயிரெழுத்துக்கள். மொத்தம் எத்தனை இருக்கு? 12 இருக்கு. இது மெய்யெழுத்துக்கள் அப்படின்றப்ப இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சுன்னு சொல்லி 18 எழுத்துகள் வந்து இருக்கு. இந்த 18மே என்ன அப்படின்னா மெய்யெழுத்துக்கள். ஓகேவா? அப்ப 12 எழுத்து பிளஸ் 18 எழுத்துக்கள் ரெண்டு சேர்ந்து இந்த 30 எழுத்துக்களையும் உயிர், அதாவது தமிழோட முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஒரு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்றப்பதான் என்ன உருவாகும் அப்படின்னா ஒரு உயிர்மெய் எழுத்து உருவாகும். ஒரு உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் என்ன ஆகுது அப்படின்னா உயிர்மெய் எழுத்து வந்து உருவாகுது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ வந்து பாருங்களேன், கா அப்படின்னு நம்ம எழுதுறோம் அப்படின்னா இது எதோட சேர்க்கை? இது மெய்யெழுத்தா இருக்கக்கூடிய இக்கும் உயிரெழுத்தா இருக்கக்கூடிய ஆவும் ரெண்டு சேர்ந்து தான் நமக்கு உயிர்மெய் எழுத்து கிடைச்சிருக்கு. அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. உயிரும் மெய்யும் சேர்ந்து வந்த எழுத்து என்ன எழுத்து அப்படின்னா உயிர்மெய் எழுத்து. இந்த இடத்துல இந்த பாயிண்ட் வந்து நம்ம படிக்கணும். நெக்ஸ்ட், உயிரும் மெய்யும் சேர்ந்து மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் வரைக்கும் நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னா 216 எழுத்துக்கள் வந்து உருவாக்க முடியும். இப்போ இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சுன்னு மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இந்த 18 எழுத்துக்களையும் நம்ம ஆவோட நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா கா, ஙா, சா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இதே இது ஆவோட சேர்த்தோம் அப்படின்னா கா, ஙா, சான்னு கிடைக்கும். இதே இது ஈயோட சேர்த்தோம்னா கி, ஞி, சி இந்த எழுத்துக்கள் கிடைக்கும். அப்ப உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து நமக்கு மொத்தம் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை கிடைக்கும்? 216. 12 × 18 எத்தனை கிடைக்கும்னா 216 எழுத்துக்கள் கிடைக்கும். ஓகேவா? இது எல்லாமே நமக்கு ரெண்டு சேர்றதுல வந்து நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்தோம். அனைத்தையும் பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுத்துவது இல்லை. இப்போ 216 எழுத்துக்கள் கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோமானா கிடையாது. நிறைய எழுத்துக்களை நம்ம யூஸ் பண்றதே கிடையாது அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
இப்போ நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எழுத்துக்கள் எது, யூஸ் பண்ணாத எழுத்துக்கள் எது அப்படின்றத நமக்கு எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். கி, சி, பி, டி, தி, மீ இது எல்லாமே உயிர்மெய் எழுத்துக்கள் தான். இதை நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பிடி அப்படின்னு சொல்கிறோம், திமில் சொல்கிறோம், இந்த மாதிரி எழுத்துக்களை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் கீழே கொடுத்துருக்காங்கல்ல ஞி, நீ, ஞௌ, ஞௌ இந்த எழுத்துக்கள் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இதுவுமே நமக்கு கிடைச்ச ஒரு உயிர்மெய் எழுத்து தான். ஆனால் அது வந்து நம்ம என்ன செய்யறது இல்லை, வழக்கத்தில் வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது அப்படின்றத இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் சைடு ஹெட்டிங்கில் என்னென்னலாம் இருக்குது, உயிரெழுத்துனா என்னது, மெய்யெழுத்துனா என்னது, ரெண்டும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து எப்படி உருவாகுது, அதில் எது எதெல்லாம் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம், அதில் எதெல்லாம் பயன்படுத்துறதில்ல அதிகமாக அப்படின்ற எடுத்துக்காட்டோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு குறில் நெடில் உண்டாவது எப்படி அப்படின்னு ஒரு ஹெட்டிங்க்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள். இவை மெய் எழுத்துக்களோடு சேரும் பொழுது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உண்டாகின்றன. இப்போ நமக்கு உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை பார்த்தோம்? 12 பார்த்தோம். அதுல உயிர் குறில் எழுத்துக்கள் அப்படின்னா இது, இதே இது உயிர் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா இழுத்து சொல்றது, ஆ, இ, உ அப்படின்னு சொல்லி நீட்டி சொல்லக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே உயிர் நெடில் எழுத்துக்கள். அப்போ அந்த உயிர் குறில் எழுத்துக்களோட ஒரு மெய்யெழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா அதுல உயிர்மெய் குறில் உருவாகும். இதே இது உயிர் நெடில் எழுத்துக்களோட ஒரு மெய்யெழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் நெடில் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அதை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து படிச்சிருப்போம், மாத்திரைனா என்னது, ஒரு கண் இமைக்கக்கூடிய நேரமா இருக்கலாம், கை நொடிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கலாம். ஒரு செகண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஒரு டைமிங்ல நம்ம ஒரு எழுத்தை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதுதான் வந்து என்னன்னா மாத்திரை. இதே நம்ம நீட்டி ஒலிக்கிறோம் கா, ஙா, சா அப்படின்னா அது வந்து நமக்கு 2 மாத்திரை அளவு வந்து எடுத்துக்கிறோம். அதை தான் நமக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? குறில் நெடில் இந்த மாதிரி தான் உருவாகுது. இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருப்பாங்க. பல், பால், பல்லுன்றது வேற ஒன்று, பாலுன்றது வேற ஒன்று. இங்கே இருக்கிறது பான்றது குறில், பான்றது நெடில். ஒரு எழுத்து மாறுறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா அர்த்தமும் மாறிடும். அதே மாதிரி ஒரு சென்டென்ஸுமே நம்மளுக்கு வந்து ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒன்றா வந்து இருக்கும். ஓகேவா? அப்போ குறில் நெடில் அப்படின்றது தமிழில் வந்து ஒரு முக்கியமான ஒன்று. நெக்ஸ்ட் வந்து நமக்கு பிள்ளைகளுக்கு வந்து அந்த பயிற்சி வந்து கொடுத்துருப்பாங்க. கல், கால், குடை, கூடை அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ஏதாவது ஒரு சென்டென்ஸ் அமைக்க சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் வந்து அதை வந்து ரீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் தேர்டு ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க, சேர்த்தும் பிரித்தும் எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது நம்ம 1 மார்க்ல படிப்போம்ல, சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகன்னு, அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ மனம் கூட்டல் உண்டு, அதை எப்படி எழுதுவோம்? மனமுண்டு இப்படி எழுதுவோமா? மனமுண்டு அப்படின்னு எழுதுவோம். இப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருக்கு, இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. மனம்ன்றது நிலைமொழி, உண்டுன்றது வருமொழி. இது ரெண்டும் வந்து புணரணும், அதாவது சேரணும். அப்ப என்ன ஆகும்? இம் கூட்டல் ஊ. நிலைமொழியில இறுதியா இருக்கக்கூடிய எழுத்து இம்மும் வருமொழியில முதலெழுத்தா இருக்கக்கூடிய உயிரும் ரெண்டும் சேர்ந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 3 கிடைக்கும். அப்ப சேர்த்து எழுதுறதுல என்ன நடக்கும் அப்படின்னா சொல்லோட முதல் எழுத்தும், அதாவது வருமொழியோட முதல் எழுத்தும் நிலைமொழியோட இறுதி எழுத்தும் ரெண்டும் வந்து புணர்ந்து தான் நம்மளால சேர்த்து எழுதுகவ நம்ம வந்து எழுத முடியும். அடுத்து வந்து பாருங்களேன், சிலர் கூட்டல் அழுவார்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எப்படி வரும்? சிலர் அழுவார், அழுவார் அப்படின்னு சொல்லி எழுதணும். இரு கூட்டல் ஆ நமக்கு என்ன வரும்? ரா வந்து வரும். இந்த இரும் ஆவும் சிலர் அழுவார் அப்படின்னு வந்து வரும். புகழ் இழந்தேன், அப்ப இல் கூட்டல் ஈ என்ன வரும்? லீ அப்படின்னு சொல்லி வரும். புகழ் இழந்தேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் சேர்த்து எழுதுவோம். அதே மாதிரி தான் பிரித்து எழுதுகவும். தமிழ் அழகு நமக்கு சொல்றப்பே அது ரெண்டு வார்த்தை இருக்குன்னு தெரியுது. தமிழ் அழகு, அப்ப தமிழ் கூட்டல் அழகு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய லா எப்படி பிரிஞ்சிருக்கு? இல் கூட்டல் ஆவா பிரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் மலர் அடி, நம்ம சொல்றப்பே ரெண்டு வார்த்தைன்னு தெரியுது. மலர் கூட்டல் அடி, இங்க வந்து என்ன இருக்கு? ரான்ற இந்த ஒரு எழுத்து இர் கூட்டல் ஆவா வந்து பிரிஞ்சிருக்கு. தேன் அருவி, தேன் கூட்டல் அருவி. அப்ப இந்த நான்றது எப்படி பிரியணும்? இன் கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியணும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேவா? நமக்கு 6th பிள்ளைக அப்படின்றதுனால இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிழையின்றி தமிழ் எழுதுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 12, 40, 50 இதெல்லாம் நம்ம வந்து பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணக்கூடியது. 12 அப்படின்னு நம்ம வந்து எழுதணும், 40 அப்படின்னு சொல்லி எழுதணும், 50 அப்படின்னு சொல்லி எழுதணும். ஓகேவா? அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில நம்பர்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்காக. இது நெக்ஸ்ட் நம்ம இங்கே வருவோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நல்ல தமிழ் சொற்களை எழுதுவோம் அப்படின்ற ஹெட்டிங்க்கு கீழே இந்த ஒரு பேஜ் வந்து நம்ம வந்து பார்க்கணும். நல்ல தமிழ் சொற்களை எழுதுவோம் அல்லது அறிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. வாய்க்கால், செய் ஆகியவை வயல் சார்ந்த அருமையான சொற்கள். ஓகேவா? வாய்க்கால், செய் நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பாடத்துல வந்து பார்த்தோம்ல, நாலடியார்ல ஒரு பாட்டு கூட இருந்திருக்கும், நாய்க்கால் வாய்க்கால் அப்படின்னு சொல்லி. அதுல இந்த செய் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. செய்னா என்னது? வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? வன்மை, ஞாலம் முதலிய சொற்களை நாம் பழக்கத்திற்கு கொண்டு வருவோம். இப்படி பேசுவோம், எழுதுவோம். ஞாலம்னா என்ன அர்த்தம்? உலகம்னு அர்த்தம். வன்மைனா என்னது? வன்மைனா கொடை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அதை தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய வன்மைன்றதுல 3 சுழி இன்னு இருக்கு. 3 சுழி இன்னு இருந்தா கொடைத்தன்மை அப்படின்றது அர்த்தம். இது 2 சுழி இன்னு இருந்துச்சு அப்படின்னா கொடுமை அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்து வந்துடும். இப்ப அவர் வன்மை உள்ளவர்னு எழுதுறோம். இந்த வன்மைக்கு என்ன அர்த்தம்? கொடைத்தன்மை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல நம்ம 2 சுழி இன்ன போட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன அர்த்தம் வந்துடும்? அவர் கொடுமை குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம் வந்துடும். அப்ப தமிழ்ல இந்த 2 சுழினா 3 சுழினா இள்ளு இல்லு இதெல்லாமே கரெக்டாக போடணும். இரு அந்த இற்று இதெல்லாமே வந்து கரெக்டாக போடணும். இல்லை அப்படின்னா அர்த்தம் வந்து மாறிடும். நெக்ஸ்ட் எழுத்துக்களும் உறவும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தன் எழுத்துடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள் உடல்நிலை மெய்மயக்கம். இந்த மெய்மயக்கம் நமக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஹெட்டிங். மெய்மயக்கத்துலேருந்து நமக்கு எப்பயுமே கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? நம்ம முன்னாடி படிச்சதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. இந்த மெய்மயக்கம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இதுக்கு கீழே என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கம், அதுக்கப்புறம் வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி இருக்கு. மெய்மயக்கம் அப்படின்றது எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். அது என்னென்ன வகை? உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். இதை தவிர்த்து இன்னொரு ஒரு மெத்தடு இருக்கு. ஆனா எத்தனை வகைன்னு கேட்டாங்கன்னா 2 அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப என்னன்றதை பார்க்கலாம். தமிழில் சில எழுத்துக்கள் தன் எழுத்தோடு மட்டுமே சேர்ந்து வரும். ஓகேவா? இப்ப பக்கம் அப்படின்றத எழுதியிருக்கோம். பக்கம், அச்சம், மொத்தம், அப்பம். இக்கு பக்கத்துல அதோட இனம் காவை வந்திருக்கு, இச்சு பக்கத்துல அதோட இனம் சா வந்திருக்கு, மொத்தம் அதோட இணை எழுத்து வந்திருக்கு, அதோட இணை எழுத்து வந்திருக்கு அப்பத்துல. அப்ப ஒரு சில எழுத்துக்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம 216 உயிர் மெய்யெழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம். அப்ப இதுல என்ன சொல்றாங்க, ஒரு சில எழுத்துக்கள் தன் எழுத்தோட மட்டும்தான் சேர்ந்து வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுல மேக்சிமம் கசதப, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த மெய்யெழுத்துக்கள் என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இணை எழுத்தோட தான் சேர்ந்து வரும். ஓகேவா? சேர்ந்து வராமலும் இருக்கலாம். ஆனா மேக்சிமம் எப்படிதான் இருக்கும் அப்படின்னா இதோட மட்டும்தான் சேர்ந்து வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அப்படி சேர்ந்து வரல அப்படின்னா அது வந்து வேற்று ஒரு மொழியா வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வேற்றுநிலை மெய்மயக்கம் பார்க்கலாம். இர், இழ் இந்த எழுத்துக்கள் வந்து என்ன செய்யாது அப்படின்னா தன் எழுத்தோட சேர்ந்து வராது. தன் எழுத்தோட சேர்ந்து வரக்கூடியது என்னது? கச தப, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த எழுத்துக்கள் தன் எழுத்தோட மட்டும்தான் சேர்ந்து வரும் எப்பயுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா. ஆனா இந்த இரு இல்லு என்ன செய்யாது அப்படின்னா தன் எழுத்தோட சேர்ந்து வராது. இங்க எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. சார்பு, வாழ்க்கை, இல்லோட இக்கு வருது. நம்ம மேல பார்த்தோமா இக்கோட என்ன வந்துச்சு? பக்கம்னு வந்துச்சு. ஆனா இந்த இக்கோட என்ன வந்திருக்கு? இல்லு வந்திருக்கு. அப்ப கசதப அப்படின்றது மேக்சிமம் என்ன செய்யும்? தன் இனத்தோட சேர்ந்து வரும். அப்படி இணை இழுத்தோட சேர்ந்து வராமலும் ஒரு சில இடங்கள்ல வரும். அப்படி அதிகமா வருது அப்படின்னா அது வேறு மொழி சொல்லா இருக்கும். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் தன் எழுத்து பிற எழுத்து இரண்டுனுடனும் சேர்ந்து வரும் எழுத்துக்களும் உள்ளன. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்ப இற்று இன்னு இந்த ரெண்டு எழுத்தை எடுத்துக்கிறாங்க. மேற்கு அப்படின்றதுல இந்த இற்று எதோட சேர்ந்து வருது? கா வரிசையோட சேர்ந்து வருது, கூ அப்படின்ற கா வரிசையோட. இதே இது குற்றம் அப்படின்றப்ப தன்னோட எழுத்தோடய சேர்ந்து வருது. ஓகேவா? அப்ப இந்த இற்றுன்ற எழுத்து தன் இணை எழுத்தோடையும் வருது அல்லது வேற ஒரு எழுத்தோடையும் வருது. அதே மாதிரி இந்த இன்னு பாருங்களேன், அன்னம் அப்படின்றப்ப இன்னுனா அதே இனத்தோடையும், அன்புன்றப்ப இன்பு அப்ப வேற ஒரு எழுத்தோடையும் சேர்ந்து வருது. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு சில எழுத்துக்கள் தான் எழுத்தோடையும் சேர்ந்து வரும், மற்ற எழுத்தோடையும் சேர்ந்து வரும். ஒரு சில எழுத்துக்கள் தான் இனத்தோட மட்டும்தான் சேர்ந்து வரும். இன்னும் ஒரு சில எழுத்துக்கள் தான் இனத்தோட சேர்ந்தே வராது, வேறதோட தான் சேர்ந்து வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப மெய் மயக்கம் அப்படின்னா அது வந்து ரெண்டு வகை தான் அப்படின்றது நமக்கு வந்து புக்கில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஓகேவா? இங்க வந்து ஆனால் 3 தான் கொடுத்துருப்பாங்க. மெய்மயக்கம் 2, உடல்நிலை மெய்மயக்கம், மேற்றுநிலை மெய்மயக்கம். இதை தவிர்த்து ஒன்று இருக்கு அப்படின்றதான் இங்க வந்து கொடுத்துருப்பாங்க.
இது வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து புரிஞ்சு வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? இதோட இலக்கண பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. இலக்கணத்தில் இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் வந்து கேட்குறேன். அந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்லேருந்து கொடுங்க. இப்போ நம்ம பார்த்ததுலேருந்தே நான் கேட்குறேன். ஞாலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞாலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நெக்ஸ்ட்டு, தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இது ரெண்டாவது கொஷின். ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இருந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.